இலத்திரனியல் ஓட்டோவை தான் பார்க்க போறோம். இந்த முழுக்க முழுக்க வந்து ஓட்டோ தான். இது வந்து காரினுடைய ஷேப்ல செஞ்சிருக்காங்க. வந்து திறந்து உள்ளுக்கு எப்படி எப்படி சிஸ்டங்கள் இருக்கின்றதை வாங்க பார்ப்போம். இப்போ வந்து இப்படி ஏறி நின்றோம்னா அனைத்து வெயிட்டையும் தாங்கக்கூடிய ஒரு தாங்கக்கூடிய ஒரு மாதிரி இந்த செட் பண்ணியிருக்கிறாங்க. வந்து ஏறி நிற்கலாம் இருக்கும். அதே மாதிரி செட்டப் தான் இது. படியா கிளாஸ் எல்லாம் போட்டு சும்மா சத்தப்பட்டு இருக்குது. ஒரு கார் எடுக்கிற ஃபீலிங் தான். மேலே இப்போ திறந்து விட்டா காற்று வர மாதிரி எல்லாம் பார்ப்போம். அதே ஒரு செட்டப் தான் செஞ்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இது இப்படி எடுத்துட்டு மண் எடுத்துட்டு இப்படி தள்ளின சொன்னா உள்ளுக்கு மேலே காற்று வரும். பயணிகள் இருந்து போகிறது சீட்டுக்கு மேலே எப்படி வசதி இருக்கின்றதை நான் சொன்னேன் உங்களுக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த காருக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதை ஸ்டார்ட் பண்ணுறது, லொக் அவுட் பண்ணிட்டு போகிறது, பண்ணிக்கலாம், இப்படி உயரம் படுக்கலாம், எல்லாம் செஞ்சு விடலாம். அப்படி செஞ்சு கொள்ளக்கூடிய வேலையா இருக்கு. அப்படி தேவைக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி ஒன்று இருக்கிறோம். எங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு ஓட்ட கடை ஒன்று ஒன்று இருக்கோம். எங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்தோம்னா நம்மளோட களுவாஞ்சிக்குடியிருந்து வார மட்டக்களப்பு போகிற வழியில வந்து பிள்ளையார் கோயிலுக்கும் சிவன் விஷ்ணு கோயிலுக்கும் இடையில இருக்கிற கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு முன்பாக இருக்கின்ற ஒரு நதி ரெண்டே காருன்ற அந்த ஆட்டோ கடையில் நின்று ஒன்று இருக்கோம். நாங்கள் வந்து வெடி எப்படியான காருகள் இங்கே வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற இலத்திரனியல் இலத்திரனியல் கார்கள் இறக்குமதி ஆகி கொண்டிருக்குது. அதை வந்து நாங்கள் அது ஃபுல் வீடியோ ஒன்று உங்களுக்கு தர கா தர போகின்றோம். வாங்க போய் அந்த கார் நாங்கள் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். சரி மக்களே, நாங்கள் இப்போ வந்து இந்த இலத்திரனியல் ஓட்டோவை தான் பார்க்க போகிறோம். இந்த முழுக்க முழுக்க வந்து ஓட்டோ தான். இது வந்து காரினுடைய ஷேப்பில் செஞ்சிருக்காங்க. வந்து இந்த காரை நாங்கள் வந்து முழுமையாக சுற்றி பார்த்துட்டு இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்கு சிஸ்டம்ன்றது நாங்கள் ஒவ்வொன்றை நாங்கள் உங்களுக்கு டீட்டெயிலாக நாங்கள் சொல்ல போகிறோம். வாங்க இப்போ சுற்றி பார்க்கலாம் இந்த கார் எப்படி இருக்குன்றது. இப்போ நம்ம ஹோட்டலாக சுற்றி பார்த்தோம். ஓட்டோன்னா ஓட்டோ வலிக்கிற கார் சுற்றி பார்த்து இப்போ திறந்து உள்ளுக்கு எப்படி எப்படி சிஸ்டங்கள் இருக்குன்றதை வாங்க பார்ப்போம். ஆ இப்போ பார்த்தா நம்ம வந்து ஒரு ஓட்டோக்குள்ளுக்கு ஒரு ஃபீல் வருது இல்லை, ஒரு காருக்குள்ள எப்படி நம்ம இருப்போமோ உயரமா அதே மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து இர இலத்திரனியல் தான், எல்லாம் இலத்திரனியாக செய்யப்பட்டிருக்கு.
சொல்லப்போனால் இப்போ வந்து இல்லை, நம்ம காருக்கு சொல்லப்போனால் ஸ்டேரிங் இங்கே வந்து கேண்டீன் இருக்குது. ஆனால் இந்த ஓட்டோ வண்டி சொல்ல இயலாது, சொல்லப்போனால் கார் தான். பார்க்குற முறைக்கு சீட்டுகள், ஒரு வடிவமைப்புகள் வடிவமைப்புகள் எல்லாம் வந்து கார் ஒரு ஃபீலிங்கு தான் இருக்குது. இப்போ சொல்லுவாங்க ஓட்டோ எடுத்துட்டு ஒரு கார் எடுத்துக்கலாம் வேணா யோசிப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாருக்கும் சேர்த்த மிக சந்தோஷமான ஒன்று ஓட்டோ போல ஒரு கார், இதை தெரியும் கால் கார் உண்டு. அது நாங்கள் இப்போ எடுத்த மாட்டோம், இப்போ ஓட்டோ காரும் எடுத்த மாதிரி இருக்கு, நம்ம ஓட்டோ ஒன்றும் எடுத்த மாதிரி இருக்கும். ரெண்டுக்கும் ஒரு ஒரு பொருத்தமானது ஒன்றாக இருக்கும். இப்போ வாங்க ஒவ்வொரு செக்ஷனாக நம்ம பார்ப்போம் எப்படி எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்க்கலாம். சரி மக்கள், நாங்கள் இப்போ வந்து உள்ளுக்கு வந்து காருடைய ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு எல்லாருக்கும். இப்போ ஆனால் இருந்து காட்டுமே எல்லாருக்கும். இப்போ பார்த்தோம்னா கா இந்த ஓட்டோட வந்து மஞ்சள் கலர் தான், வேற ஒரு கலரிங் இங்கே வந்து சொல்ல போனால வித்தியாசம் இருக்கிறது இந்த ஸ்டிக்கர் மட்டும் தான் ஒட்டிக்கிறது மட்டும்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஓட்டோவுக்கு மேலே வந்து ஒரு இது போடுவாங்க, கெனின் போடுற மாதிரி மேலே ஒன்று இருக்குது. அந்த காருக்கு மேலே நம்ம சாமான்கள் கொண்டு போகிறதுக்கு இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காருக்கு வந்து சேஃப்டி, இப்போ ஒரு வாகனம் வந்து ஆக்சிடென்ட் பண்ணுற நேரம், ஒரு சின்ன வாகனங்கள் முட்டுற நேரம் வந்து சேஃப்டியாக வந்து பைக்கெலாம் வைக்கிற மாதிரி இந்த ஓட்டோவுக்கும் இருக்குது. அதே போல் வந்து இந்த ஃபைபரும் இருக்குது, வளமை இருக்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அப்படி வந்த மாட்டா பின்னுக்கு வந்து இந்த காரினுடைய டயர்கள் வந்து மூன்று வந்து டி ப்ளஸ் டயர் தான். அதே போல் வந்து பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறி நிற்கலாம். நாங்கள் இதுக்கு மேலே வந்து இப்படி ஏறி நின்ற மாட்டா அனைத்து வெயிட்டையும் தாங்கக்கூடிய ஒரு தாங்கக்கூடிய ஒரு மாதிரி இந்த செட் பண்ணியிருக்கிறாங்க. வந்து ஏறி நிற்கலாம் இருக்கும். அதே போல் நம்ம சேஃப்டியாக ஒரு டயர் வைக்கிறதுக்குரிய செட்டப் இங்கே இருக்குது. காருக்கு எப்படி ஒரு செட்டப் இருக்கும், ஜீப் கார் டொல்ஃபினுக்கு இருக்கிற மாதிரி இதுக்கு ஒரு செட்டப் இருக்குது. அது மட்டும் சொன்னால் நம்ம வந்து பைக்கில் இருக்கிற மாதிரி டிஸ்க் பிரேக் தான் இதுக்கு இருக்குது. நம்ம வந்து காலை பிடிக்கிற மாதிரி எல்லாமே டிஸ்க் பிரேக் தான் இருக்குது. எல்லாமே எல்லாமே டிஸ்க் பிரேக்காக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்து வாங்க பெரிய பெரிய அந்த தோட்டங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். இங்கே பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த ஒரு காருக்கு வந்து ஒரு டிக்கி எப்படி திறக்கும் அதே மாதிரி செட்டப் தான் இது. படியா கிளாஸ் எல்லாம் போட்டு சும்மா சத்தப்பட்டு இருக்குது. ஒரு கார் எடுக்கிற ஃபீலிங் தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து ஒரு மூணு பேர் இருக்கக்கூடிய ஒரு மாதிரி அந்த சீட் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ மடிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, இப்படி மடிச்சு இதுக்கு இன்னும் இடம் வேணும் நம்ம திங்ஸ்கள் வச்சு கொடுத்தது சாமான்கள் கடையில் வாங்குற நேரம் இப்படி எடுத்துக்கொள்ளலாம். இப்படி மடிச்சு விட்டுட்டு சாமானை வச்சு கொண்டு நம்ம போகலாம். தேவையான வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கிட்டு பின்னுக்கு வச்சுட்டு போகலாம். அதே போல் வந்து இங்கே பாருங்க, இதுக்குள்ள வந்து பெட்டிகள் இந்த இதெல்லாம் வந்து இந்த செக்ஷன் எல்லாம் அப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு காரினுடைய ஒரு ஃபீலிங்காக தான் இருக்குது. அவ்வளவு நீட்டாக நேர்த்தியாக அப்படி செஞ்சிருக்கிறாங்க. எல்லாம் வந்து செட்டிங்கெல்லாம் சட்டப்படி இருக்குது. அப்படியே வந்து கார் மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொண்டு வர மாதிரி தான் எல்லாம் இருக்குது. வாங்க வாங்க, இன்னும் இன்னும் நிறைய நிறைய இருக்குது. எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி வாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து முன்னுக்கு டிரைவர் இருந்து போகிற சீட்டையும் காட்டினேன். அது நான் வந்து பயணிகள் இருந்து போகிற இடத்தையும் காட்டுறேன். இப்போ வந்துட்டு தோட்டம் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் படத்தெல்லாம் பார்ப்போம். மேலே இப்போ திறந்து விட்டால் காற்று வர மாதிரியெல்லாம் பார்ப்போம். அதே ஒரு செட்டப் தான் செஞ்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்படி எடுத்துட்டோம், மண் எடுத்துட்டு இப்படி தள்ளினோம்னு சொன்னால் உள்ளுக்கு மேலே காற்று வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம அப்படி தேவையில்லை திறக்கலைன்னு சொன்னால் நினைக்கிற சுவிட்சை ஆன் பண்ணிட்ட மாட்டோம். அப்படி ஆன் பண்ணால் இந்த ஃபேன் வேலை செய்யும், ஃபேன் லைட் எல்லாம் வேலை செய்யும். அந்த கா பஸ்ஸுக்குள்ளே காருக்குள்ளே எப்படி அந்த லைட்டிங் மேலே செட் பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு நீட்டாக வடிவெல்லாம் செஞ்சுருக்காங்க. காற்று இயற்கை காற்று வாங்கி ரசித்து போகிற மாதிரி ஒரு செட்டப்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ சொல்ல போனால் அந்த நம்ம ஒரு ஹோட்டல் இருந்து போனோம்னு சொன்னால் அந்த கால் வச்சு திருக்கி கொஞ்சம் நமக்கு இட வசதி காணாமல் இருக்கும். இங்கே பார்த்தோம்னா நம்ம கால் வச்சு இருந்து சாமானி நம்ம வாங்குற உட உடைமைகளை வந்து இவ்வளோ வச்சுட்டு போதிய அளவு வச்சுட்டு வடியா உயரமா இருந்து வடியா ரசித்து போகிற மாதிரி எல்லாம் செட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி இட வசதி இருக்குது பாருங்க, வடிவான நேர்த்தியான ஒரு இடவசதி, ஆஹ் காத்தோட்டமா அந்த மாதிரி. இப்போ சொல்ல போனால் இங்கே பாருங்க, ஜன்னலை திறந்துட்டு காற்று வாங்குற மாதிரி செட்டிங் ஒன்று இருக்குது. இப்போ ஜன்னலை இப்போ நம்ம இப்போ வந்து ஓட்டோவில் சொல்ல போனால் காற்று வராது, மழை வர நேரம் கூட திறக்கலாது. இது வந்து கிளாஸை சுற்றி விட்டோம்னா போதிய காற்றுகள் இயற்கை காற்றுகள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி தேவையில்லை நாங்கள் இப்படி அடைச்சி இருக்கலாம். இங்கே மேலே திறந்து விட மாட்டோம், நம்ம காற்று வரும். அப்படி நல்ல செட்டிங் ஒன்று செஞ்சுருக்காங்க. இப்போ கார் எப்படி இருக்குமோ அதே ஒரு தோட்டமாக இருக்குது. சரி வாங்க முன்னுக்கு நம்ம டிரைவருடைய சீட் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ வந்து பின்னுக்கு பயணிகள் இருந்து போகிறதுடைய சீட்டுக்கு மேலே எப்படி வசதி இருக்குன்றதை நான் சொன்னேன் உங்களுக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த காருக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதை ஸ்டார்ட் பண்ணுறது, லொக் அவுட் பண்ணிட்டு போகிறது, அதே மாதிரி வந்து இந்த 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 இது கரண்டில் வச்ச மட்டும் சொன்னால் நம்ம வேறு யாரும் ஸ்டார்ட் பண்ணாலும் கூட இந்த கார் வந்து ஸ்டார்ட் ஆகாத மாதிரி ஒரு செட்டிங் ஒன்று இருக்குது. இந்த திறப்பில் இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல ஒரு செட்டிங்காக இருக்குது மகளே. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை சொல்லியிருந்தேன் நான் ஏற்கனவே அந்த கார்களுடைய தோட்டம் வந்து இங்கே பாருங்க, இங்கே கைக்கு ஹேண்ட் பிரேக்கும் இருக்குது இங்கே இதுக்குள்ள. அதே போல் வந்து இங்கே நான் இந்த முன்னுக்கும் இருக்குது, இதுலேயும் ஹேண்ட் பிரேக் போட்டுக்கொள்ளலாம். அதே போல் வந்து இந்த பைக் நம்ம எப்படி இந்த ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே அதே போன்ற செட்டப்பும் இந்த காருக்கு இருக்குது. காருன்னு தான் சொல்லணும், இந்த ஓட்டோன்னு சொல்ல இயலாது, ரெண்டு சேர்ந்த ஒரு கலவையாக இருக்குது. அதே போல் வந்து ஹெட் லைட் எல்லாம் பலமே இருக்கிறது மாதிரி இருக்குது. அதே போல் வந்து நம்ம எல்லாம் ஓ பொண்ணு எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தோம்னு சொன்னால் அந்த நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வைக்கக்கூடிய பாட்டு பாக்ஸுகளுக்குரிய செட்டாங் செட்டிங் செட்டப் ஒன்று இருக்குது. அதே போல் வந்து நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன் பயணிகளுக்கு எப்படி மேலே காற்று வாங்க செஞ்சுருக்காங்களோ அதே மாதிரி டிரைவருக்கு வாங்க டிரைவரும் வந்து இயற்கை காற்று வாங்குற மாதிரி ஒன்று செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இதுக்குள்ளால வந்து காற்று இயற்கை காற்று வந்து கொண்டு இருக்கும். அதே போல் வந்து அந்த பெயின் போடுற ஒரு வசதியும் பெயின் போடுற வசதி நான் சென்று சூஜில இருக்கு, போட்டு போடலாம். அப்படி லைட்டும் வேணும்னா லைட்டும் போட்டுக்கொள்ளலாம். அதே போல வந்து முன்னுக்கு நான் வந்து பாருங்க, முன்னுக்கு வந்து அந்த காற்று வர மாதிரி ஒரு வசதியை செஞ்சிருக்கிறாங்க. இதுல வந்து எல்லாமே டிஜிட்டல், எல்லாம் வந்து டிஜிட்டலாகவே இருக்குது. எல்லாம் டிஜிட்டல் தான் வந்து எலக்ட்ரிக் வந்து டிஜிட்டலாக இருக்குது. அதே போல வந்து இங்க பாருங்க, சீட்டை வந்து இப்படி பணிக்கலாம், இப்படி உயரம் படுக்கலாம், எல்லாம் செஞ்சு கொள்ளலாம். அப்படி செஞ்சு கொள்ளக்கூடிய வேலையா இருக்கு. அப்படி தேவைக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம், தேவையில்லாத நேரம் எடுத்துக்கணும், எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி இந்த சீட்டை வடிவ அவர் ஒரு நேர்த்தியாக செஞ்சிருக்குது. ஆஹ் இந்த பார் வந்து இப்போ எல்லா ஓட்டோ எல்லாம் வந்து பெட்ரோல் அதெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. இது வந்து இன்னும் கரண்ட் பெட்டிலாம் ஓடுது. இங்கே பாருங்க, வெட்டி வைக்கக்கூடிய செட்டப்பு. இங்கே பாருங்க, இந்த இதுதான் இந்த வெட்டி வைக்கக்கூடிய அந்த இடம். அந்த வெட்டி வைக்கக்கூடிய வெட்டி வரல, வெட்டி ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. வெட்டி வரும். வந்தது பிறகு அந்த ஆர்டர் எடுக்கிறாக்கள் வந்து வெட்டியை வந்து செஞ்சு கொடுக்குற ஒரு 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 ஏற்பாடை இங்கே வந்துருக்காங்க. இப்போ எடுக்கிறாக்கள் வந்து உடனே வெட்டியை வாங்கி செட் பண்ணி இந்த காரை அவங்களுடைய கையடிச்சிடுவாங்க. ஒரு நல்ல ஒரு செட்டப்பாக தான் இருக்குது. எல்லாம் பாதுகாப்பாக இருக்குது. நம்ம ஓட்டோவில் திறந்த வெளி இப்போ காணப்படும். இது அப்படி எல்லாம் பூட்டி எல்லாம் ப்ளாக் பண்ணி வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு சீட் திட்டம் மாதிரி இருக்குது இது பார்க்குறதுக்கு. சரி, இப்போ நீங்கள் வந்து இந்த காரை எங்கே நீங்கள் கொள்வனவு செய்யணும்னு சொன்னால் நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து களுவாஞ்சிக்குடியிலிருந்து மட்டக்களப்புக்கு போகிற வழியில வந்து பிள்ளையார் கோயிலுக்கும் விஷ்ணு கோயிலுக்கு இடையில வந்து கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு முன்பாக வந்து அந்த கடை ஒரு வெல்டிங் கராச்சிக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. அங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இந்த காரணி என்று உங்களுக்கு அறியப்படுத்தி தருகின்றேன். மக்களே, இப்போ என்ன சொன்னால் நான் முக்கியமான ஒரு விடயம் சொல்ல போகிறேன். என்னன்னா, இந்த கார் வந்து வெறும் ரெண்டு மணி நேரம் தான் சார்ஜ் போட வேண்டும். சார்ஜ் போடுறது நூறு கிலோமீட்டர் தூரம் நம்ம போகலாம். வளமையான ஒரு வாகனத்துக்கு எப்படி லைசன்ஸ் தேவை, அதே மாதிரி இந்த காருக்கு லைசன்ஸ் தேவை. இதனுடைய வித்தியாசம் என்ன, ரெண்டு வித்தியாசம். ஒரு சாதாரண ஓட்டோவுக்கு இருக்கு வித்தியாசம். இதுக்கு வந்து புகை காட்டையும் தேவையில்லை, பெட்ரோல் அடிக்கவும் தேவையில்லை. மேற்று சாதாரணமான ஓட்டோவுக்கு வந்து புகை காட்டணும், பெட்ரோல் அடிக்கணும். ஆனால் இந்த காருக்கு வந்து அப்படியான தேவைகள் இல்லை, பெட்ரோல் செலவு குறைய. ஆனால் ரெண்டு மணி நேரம் சார்ஜ் போட்டோம்னு சொன்னால் நம்ம வந்து நூறு கிலோமீட்டர் தூரம் போகலாம். ஆனால் வளமையாக எல்லா வாகனத்துக்குமே எல்லா லைசன்ஸும் இதுக்கு கட்டாயம் தேவை. அடுத்து வந்து சொல்ல மக்களை வந்து இதனுடைய வந்து இரண்டு பேர் வாரண்டி தந்திருக்காங்க. என்ன சொன்னால் அந்த பேட்டரிக்கு இந்த மோட்டருக்கு வந்து இரண்டு பேருடைய வாரண்டி தந்திருக்காங்க. அது மட்டும் வந்து உற்பத்தியான இடம் வந்து இந்தியாவில இருந்து தயாரிக்கப்பட்டு இங்கே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. இல்லை இது புத்தகமெல்லாம் நம்பர்லாம் வந்து இந்தியாவினுடைய ஒரு ப்ராடக்டாக தான் இது இறக்குமதி ஆகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து இதை பெற்றுக்கொள்றதுக்கான ஃபோன் நம்பர் சொல்லிட்டோம். சரி மக்களை, நீங்கள் இந்த இந்த ஓட்டோ நீங்கள் வந்து வாங்க விரும்ப இங்கே பாருங்க, ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அந்த ஓட்டோ பற்றி விசாரிக்கிறதுக்கு நீங்கள் வாங்குறதுக்காக. அப்படி வாங்கணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு தொடர்பு பேசி இலக்கம் நாங்கள் சொல்கிறோம் பாருங்க. இந்த இலக்கத்தினூடாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு இந்த காரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடையிலும் வந்து பார்வையிடலாம்.